இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப அருமையான சுவையில் செட்டிநாடு சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் வறுவலை நல்லா சுட சுட சாதம், சப்பாத்தி, எல்லா வகையான ரொட்டி, தோசை, எல்லா வகையான புலாவு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியான இந்த செட்டிநாடு சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு மூணு டைம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். பட்டை, ஏலக்காய், ஸ்டார் அனீஸு, கல்பாசி, மிளகு, மிளகாய், முந்திரி, தனியா, இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிற பொருள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கல்பாசி ஒரு ரெண்டு துண்டு, மராத்தி மொக்கு ஒன்று, ஏலக்காய் நாலு, ஸ்டார் அனீஸு ஒன்று, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு கரிஞ்சிடாமல் வறுத்துக்கலாம். இப்போ பாதி வறுப்பட்டோன்னையும் மிளகா மூணு மிளகா சேர்த்துருக்கேன். நான் வந்து காஷ்மீரி மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து, முந்திரி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மைய தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் அரை டீஸ்பூன், கசகசா சேர்த்து
இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுவும் வதங்கட்டுன்னு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சட்டுன்னு வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு.
நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனையும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரணும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ் சிக்கன் தான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இதை தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா அதே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா தண்ணி பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். முன்னையே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ இடையில இழுத்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, திக்காகி வந்திருக்கு. நம்மளுடைய செட்டிநாடு சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு எல்லோரும் செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுட சுட சாதம், சப்பாத்தி, எல்லா வகையான ரொட்டிக்கும் நல்லாயிருக்கும். புலாவுக்கும் சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.